அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். ஜோதிடத்துல பன்னெண்டு கட்டங்களையும் அம்ச கட்டத்தையும் அலசி ஆராய ஆராய நிறைய விஷயங்கள் கிடைக்கும். நம்ம வந்து தோல்வி அடைகிற இடம்னு ஒன்று இருக்கும். யார் தோல்வி அடைகிறோம்? லக்கணம் தான் பிரதானம். லக்கணம் தான் பிரதானம். அந்த லக்கணம் அப்படிங்கிறது நம்முடைய ஆரம்பத்தோடைய புள்ளி. அது ஒரு ராசி, ராசி அல்லது லக்கணம்னு வச்சிடுது. இது ஒரு இடத்துல போய் உச்சமாகும். அந்த இடத்த பத்தி நம்ம கண்டுக்கிறதே கிடையாது. அந்த இடத்தில் வந்து இந்த லக்கணாதிபதி எந்த இடத்தில் உங்களுக்கு உச்சமாகிறார்? இப்போ ஒருத்தர் மேச லக்கணத்துல போய் பிறந்திருக்காருன்னா செவ்வாய் உச்சமாகின்ற இடத்தில் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய சம்பத்து கிடைக்கும். ஆனா நம்ம வந்து என்ன செய்யறோம்னா, செவ்வாய் எந்த இடத்துல நீசமாகிறாரோ அதவே தேடி ஓடிட்டே இருக்கும். செவ்வாய் நீசமாகிற இடத்துல இடத்துல இடத்தைத்தான் தேடி ஓடிட்டே இருப்போம். ஏன் செவ்வாய் உச்சமாகிற இடத்துல வந்து உன்னுடைய லக்கணாதிபதி உச்சமாகிற இடத்த எதுக்கு உனக்கு தேடுறதுக்கு மனசு வராதுன்னா, அது வந்து ஏற்கனவே நிறைவா இருக்கும். நிறைவாக இருக்கிறத வச்சுதான் நீ வந்து குறைவாக இருக்கிறத சரி பண்ண முடியும். அப்ப எல்லா மனிதனுமே தன்னுடைய லக்கணாதிபதி உச்சமாகின்ற இடத்தை வந்து நீங்க டியூனப் பண்ணிட்டே இருங்க. டியூனப் பண்ணிட்டு இருக்க அது காலபுருஷனுக்கு எத்தனாம் இடமாக வந்திருக்குன்னு பாருங்க. உங்களுடைய லக்கணத்திற்கு அது எத்தனாம் இடமா வருதுன்னு பாருங்க. இதை ரெண்டையும் வந்து நீங்க கம்பைன் பண்ணி பார்த்துட்டு கம்பைன் பண்ணி பார்த்துட்டு அந்த காரக உறவிடம் வந்து என்ன சொல்றான்னா, நீங்க நல்லா நட்பாருங்க, அனுசரிச்சு போங்க. அனுசரிச்சு போங்கன்னு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து என்ன சொன்னா, அது அது ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு வந்து உங்களுக்கு நன்மை கிடைக்க வேண்டிய இடம் உங்களுடைய லக்னாதிபதி உச்சமாகிற இடம் தான். தீமை எங்கிருந்து வரும்? நம்மளுடைய லக்னாதிபதி நீசமாகிற இடம் தான். அந்த லக்னாதிபதி நீசமாகிற இடத்துல தான் நம்ம வந்து அதிகமாக தேடல்களும் சந்தர்ப்பங்களும் வைத்து கொண்டே இருப்பீர்கள். ஒருத்தருக்கு லக்னாதிபதி பன்னெண்டாம் இடமாக வந்து விட்டது என்று சொன்னால் விரயம் போயிட்டே இருக்கு. லக்னாதிபதி நீசமாகிற இடம் வந்து என்ன சொன்னா பன்னெண்டாம் இடமாக வந்துருச்சு நினைச்சேன் போயிட்டே இருக்கும். இதை போய் அடக்கட்டணும்னு நினைப்பீங்க. அந்த இடத்த வந்து அடக்கட்டணும்னு நினைக்க கூடாது. அடக்கட்டினா தானே இப்ப எல்லாமே நீங்கள் எதை தேடி ஓடுகிறீர்களோ அது கிடைக்காது. காலத்தை விட பத்து ரூபா மிச்சம் இருந்தாலும் சரி இல்லாட்டிலும் சரி, எதுக்குடா கழுதை பிடிச்சிட்டு இருந்த மாதிரி என்னடா வந்த அன்னைக்கு என்ன சமாள சமாளிக்க முடியாதா? பத்து ரூபா இருந்தா தான் நம்ம சமாளிக்க முடியுமா? வந்த அன்னைக்கு பாத்துக்கலான்னு விட்டுறணும். நீங்கள் அதிகமாக போராடுகின்ற இடம் வந்து என்ன சொல்றான்னா உங்களுடைய லக்னாதிபதி நீசமான இடத்துலதான் நீங்க போராடிக்கிட்டே இருப்பீங்க. இதான் உண்மை. ஆனா உச்சமான இடத்துல வந்து என்ன சொல்றான்னா கண்டுக்கவே மாட்டேன். ஏன் எப்பயுமே வயிற்றுக்கு சோறு இருந்ததுன்னா என்ன சொல்றேன்னா வச்சு மூடி மூடணும்னு நினைக்கவே மாட்டான்.
அப்ப வச்சு மூடணும்னு நினைக்க மாட்டோம். வச்சு மூடணும், நாளைக்கு வந்து கொஞ்சம் தண்ணி கிண்ணி ஊற்றி வச்சானாலும் நாளைக்கு சாப்பிட்றதுக்கு பயன்படுமே அப்படிங்கிற எண்ணம் நம்ம மக்களுக்கு வராது. இதுதான் நிறைக்கும் குறைக்கும். குறையை பத்தி வந்து அதிகமாக சிந்திக்கக்கூடிய நபர் நிறையை பத்தி பேசவே மாட்டான். அந்த நிறையை பத்தி வந்து அவன் பேசணும். அவன் நிறையை பத்தி அவன் பேசும் பேசும்போதுதான் குறை சரியாகும். எப்படியுமே என்ன சொல்றான்னா வந்து நம்மளுடைய லக்னாதிபதி உச்சமாகிற இடத்திற்கு எதிரிடத்துலதான் நம்ம வந்து என்ன சொல்றோம்னா புதைகுழியில போய் பதிவோம். அந்த இடத்தில் நீங்கள் பதியக்கூடாது, பதியக்கூடாது. ஏன்னா நீ உன்னுடைய லக்னாதிபதி உச்சமாகின்ற இடத்தை தினமும் உற்று நோக்கு. அந்த கட்டத்தை வந்து என்ன சொன்ன தினமும் நேசி. அது உனக்கு ரெண்டாம் இடமா வரலாம், நாலாம் இடமா வரலாம், எந்த இடமா வேணாலும் வரலாம். ஆனால் வந்து என்ன சொல்றான்னா அந்த இடத்தை நீங்கள் பார்க்காமல் அந்த இடத்தை நிறைவு பண்ணும் போது இந்த இடம் வந்து சமநிலைப்படும். ஒரு இடத்தில் ஒரு கிரகம் உச்சமாகின்ற காரணத்தினால் தானே வந்து அதனுடைய பலம் அதிகமானதுனால இந்த இடத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து பலவீனமாகுது. நீ அந்த இடத்துல போய் நின்றுட்டு இந்த இடத்த உற்று நோக்கு, உன்னுடைய காரியம் பூரா வெற்றி ஆயிரும். வெற்றி ஆகாதுன்னு சொல்லவே முடியாது, ஏன்னா வெற்றி கண்டிப்பாக ஆயிரும். அதை விடுத்து என்ன சொல்றான்னா நாம் எப்பயுமே குறையுள்ளதை மட்டுமே வந்து சரி செய்யணும் சரி செய்யணும்னு நினைச்சிட்டே இருப்போம். அதனாலதான் நமக்கு கவலையும் வருத்தமும் வருகிறது. கவலையும் வருத்தம் வருகிறது. ஏன் கவலையும் வருத்தம் வருகிறது? ஒரு மேச லக்கணத்தை எடுத்துக்கிடும். அவர் உச்சமாகிற இடம் தொழில். தொழில நல்லா கான்சென்ட்ரேஷன் படுத்து அதிகமாக தொழில் தொழில் ஸ்தானத்தில் இரு. தொழில் ஸ்தானத்தில் இருந்து உன்னுடைய நிறைவை தொழில் ஸ்தானத்திலிருந்து நீ செமந்து வருகின்ற அந்த இது இருக்கு இல்லையா, லக்ஸுரி, அதை வந்து நேசமாகிற இடத்துல கொண்டு போய் தட்டு, சரியா போயிடும். இவன் என்ன செய்வான்? ஐயோ வீட்டுல வந்து சண்டை சத்தமாவே இருக்கு, ஐயோ வீட்டுல சண்டை சத்தமாவே இருக்கு அப்படின்னு. நாலாம் இடத்துல போய் லக்னாதிபதி நீசமாயிரு. அங்க குடும்பத்துல என்ன சொன்னாலும் உனக்கு ஒரு நிம்மதி இல்லாத ஒரு தன்மை இருக்கும், போராட்டங்கள் இருக்கும் இருக்கும். அதே நினைச்சு பத்தாம் இடத்துக்கு போறேன். நீ பத்தாம் இடத்தில் வந்து இருந்து சந்தோஷத்தை க சந்தோஷத்தின் கதிர்வீச்சு அந்த இடத்துக்கு பாச்சுன்னா சமனாயிரும். அப்ப மேச லக்கணத்தில் போய் பிறந்தவன் எதை நேசிக்க கத்துக்கிடணும்? பத்தாம் இடத்தை நேசிக்க கத்துக்கிடணும். நீ எனக்கு ஏச எல்லாம் நேசம் என்ன செய்வான் தெரியுமா? நாலாம் இடத்திலேயே நேசிப்பான். ஏன்னா அங்கதான் அந்த லக்னாதிபதி நேசமாகிறார். அதை பத்தி சிந்திக்க கூடாது. ரிஷப லக்கணத்துல போய் பிறந்தவனுக்கு என்ன சொன்ன, லக்னாதிபதி எங்க உச்சமாகிறாரு? லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல போய் உச்சமாகிறாரு. பதினோராம் இடத்தை வந்து நீ நேசி. உனக்கு கூட பிறந்தவர் இருக்காங்களா இல்லையா? இல்லைன்னா ஒரு அக்காவை உருவாக்கு, இல்லை ஒரு அண்ணனை உருவாக்கு. ஏன்னா நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க? எனக்கு கூட கூட பிறவாத அண்ணன், பெண்ணாக இருந்தால் கூட பிறவாத சகோதரி, நீங்க எனக்கு வந்து நல்ல ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லியாச்சுனாலே இவங்க நீசமாகிறது எங்க? அஞ்சாம் இடத்துல. இவர்கள் என்ன செய்வாங்க? எட்டா கனி என்று சொல்லக்கூடிய அஞ்சாம் இடம் என்பது ஆசை.
அந்த அங்க போய் உன் லக்கணாதிபதி நீசமாயிடுறாரு. நீ ஆசைப்பட்டுட்டே இருக்கிறது. எதுக்கு ஆசைப்படுற? உனக்கு ஆசைப்படுகின்ற பாவத்தில் போய் நீ ஆசைப்படுகின்ற இந்த லக்கணத்தில் போய் பிறந்தால் அஞ்சாம் இடம் வந்து என்ன சொன்னான்னா அஞ்சாம் இடத்துல போய் உனக்கு லக்னாதிபதி நீசமாயிடுறாரு. அப்ப ரிஷப லக்கணத்துல போய் பிறந்தவன் கன்னி லக்கணத்து மேல வந்து அஞ்சாம் இடத்தில் வந்து என்னுடைய காரியம் நிறைவேறணும் நிறைவேறணும். நீ அதே நினைக்க வேண்டாம். உன்னுடைய மூத்தோர்களை பிடி பிடித்து வந்து அங்கே நல்லாசீர்வாதம் வாங்கு. அங்கிருந்து சமநிலைப்படுத்தப்பட்டு உச்சமான இடத்துல இருந்து நீச்சமானதுக்கு, உச்சமானது என்பது மலை, நீச்சமான என்பது கீழே. மேல இருந்து விழுகிற தண்ணி கீழே இருக்கிற நிரப்பிருமா? நிரப்பிருமில்ல. அப்ப அது அப்படி இருக்கணும். அதே சமயத்தில் மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தோம். மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தோம் எப்பயுமே பத்தாம் இடத்தை பத்தியே சிந்தனை பண்ணிட்டு இருப்பான். ஏன்னா பத்தாம் இடத்துல புதன் நேசமாகி போயிடுவார். ஐயையோ தொழில் ஓட மாட்டேங்க ஐயா, நீ ஒண்ணுமே செய்ய வேண்டாம். உன்னுடைய லக்கணாதிபதி லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல அவர் ஆட்சி வீடாகவும் மூலத்திரிகோண வீடாகவும் இருக்கும். உன்னுடைய குடும்பத்தை நன்றாக கவனி, உன் குடும்பத்தை நேசிச்சுக்கிட்டே இரு. இங்க நேசிக்கின்ற தன்மையுடைய கதிர்வீச்சு பத்தாம் இடத்தை போய் வந்து சமன்படுத்தி நீ வெற்றி பெற்று விடுவாய். அப்ப நம்ம எப்பயுமே பேலன்ஸ் ஆஃப் மைண்ட்லயே இருக்கிறோம். உச்சமானதை தொடு, அங்க உச்சத்துல போய் நீ நின்னுக்கிட்டேன்னா நேசமானது இப்படி அண்ணாந்து பார்க்கும், அதை சமன்படுத்தி விடலாம். மேல இருந்து நீ கயிறு கட்டி இழுத்து விடலாம். கடக லக்கணத்துல போய் பிறந்தவன் ஆறாம் இடம் அஞ்சாம் இடம் கடக லக்கணத்துல போய் பிறந்தவன் என்ன செய்வான் தெரியும்? சாரி, மிதுன மிதுன லக்கணத்துக்கு சொல்லியாச்சு. கடக லக்கணம், கடக லக்கணத்துக்கு உண்டான சந்திரன் எங்க போய் நீசமாவான்? அவனுடைய லக்கணத்திற்கு வந்து அஞ்சாம் இடத்திலே போய் நீசமாயிருவான். இவன் எப்பயுமே என்ன செஞ்சிட்டு இருப்பான் தெரியுமா? பூர்வீகம், பிள்ளை குட்டி, இதை பத்தியே தான் நினைச்சிட்டு இருப்பான். ஆனால் உன் பன்னெண்டாம் உன்னுடைய பதினோராம் இடம், பதினோராம் இடம் என்பது காலபுருஷனுடைய இரண்டாம் இடம். உன்னுடைய பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய மூத்த சகோதர சகோதரிகளை நீ கனிவாக வைத்து நீட் பண்ணி கொண்டிருந்தால் உன்னுடைய புத்திரம் தானாக வளரும். ஏன்னா உனக்கு உன்னுடைய லக்னாதிபதி உச்சமாகின்ற இடம் வந்து ரிஷபம். அப்ப ரிஷபத்துக்குண்டான மூணு மூத்தோர் ஸ்தானாதிபதி உன்னுடைய பிள்ளைய போய் வந்து என்ன சொன்னான்னா அவனை போய் கொஞ்சம் பார்த்துக்கோ, அவன் கொஞ்சம் சொன்னோட கேட்க மாட்டேங்கான், நீ வந்து அறிவுரை சொல்லு அப்படின்னு சொன்னோம்னா விறுவிறுன்னு போவா, சப்புன்னு ரெண்டு இழுப்பு இழுத்தனால உங்க அப்பன் பேச்ச கேட்க மாட்டேங்காம என்ன உனக்கு என்ன பெரிய இதுன்னு நினைப்பா அப்படின்னு சொல்லுவா. சரி அத்தை, சரி பெரியப்பா அப்படின்னு வந்து சரியா போயிடும். நமக்கு கைக்கு வராத வந்து எங்க போய் நீ வந்து பிடிக்க முடியும்? அந்த உறவிடம் விட்டு விடணும், உச்சமான உறவிடம் விட்டு விடணும். அதுக்கடுத்து சிம்மம். சிம்மத்துல போய் சிம்மத்துல போய் பிறந்தவனுக்கு என்ன சொன்னா நேசமாகிற இடம் எது? லக்னாதிபதி நீசமாகிற இடம் துலாத்துல நீசமாயிருவாரு. உச்சமாகிற இடம் மேசம். மேசத்தை பிடிச்சிடணும். மேசம் என்பது என்ன சொன்னா உன்னுடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னா ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தகப்பனை ஒன்பதாம் இடம். டெய்லி கோயிலுக்கு போ, உன்னுடைய உன்னுடைய மூணாம் இடம் நீசமாகின்ற தன்மை வந்து என்ன சரி செய்யப்பட்டு விடும், சமன் செய்யப்பட்டு விடும். அந்த இடத்த போய் டச் பண்றதே கிடையாது. நீசமான இடத்தையே தோண்டி தோண்டி கிணறு இல்லாத குளம் இதை போய் கிணத்துல தண்ணி இல்லாத போய் தோண்டிக்கிட்டே இருந்து உத்து உத்து பார்த்து இன்னைக்கு தோன்றது பத்தடி தோன்றது, நாளைக்கு போய் தண்ணி ஊறி இருக்கான்னு அங்க இருக்காது. அப்ப எப்போ ஒருவன் என்ன சொன்னான்னா வந்து சிம்மலக்கணத்தில் போய் பிறந்து விட்டான்னா அவனுடைய லக்னாதிபதி ஒன்பதுல போய் வந்து என்ன செய்வார்னா உச்சமாயிருவார். அந்த உச்சமான இடம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம் என்பது தன்னுடைய தகப்பன், தகப்பன் நாமத்தை உச்சரி. உன்னுடைய வந்து என்ன சொன்னான்னா டெய்லி கோயிலுக்கு போ. ஒன்பதாம் இடம் என்பது கோயில், அந்த கோவிலுக்கு போ, மலை மேல் இருக்கிற கோயிலுக்கு போ. மேசம் என்பது மலை, மலை மேல இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வா. உன்னுடைய பாதகம் என்று சொல்லக்கூடிய உன்னுடைய தைரியம், வீரிய போக ஸ்தானாதிபதி ஆகிய புகழ் கீர்த்தி ஸ்தானாதி சரி செய்யப்பட்டு விடும். அதற்கடுத்து கன்னிலக்கணம். கன்னிலக்கணத்துக்கு வந்து என்ன சொல்றான்னா ஏழாம் இடத்துல போய் புதன் நீசமாயிடுறார். பொண்டாட்டியை பத்தி கவலை, வேலை வேலை லக்னாதிபதி வந்து என்ன சொல்றான்னா லக்னாதிபதியே நீ வந்து உன்னை ஸ்டெடியான மனுஷனா முதல்ல நினைச்சிரு. ஏன்னா லக்கணத்திலேயே லக்கணமே புதனுடைய லக்கணம், கன்னி லக்கணம். புதனுக்கு ஆட்சியும் மூலத்திற்கணும் அந்த வீடு. நீ ஸ்டெடியா நினைச்சாச்சுன்னா ஏழாம் பாவத்தில் உன்னுடைய லக்கணம் நீசமாதிரி பொண்டாட்டியை பத்தி நீ கவலைப்பட மாட்ட. அப்ப நீ ஸ்டெடியானா அங்க ஏழாம் பாவம் சரியா போயிடும். அதுக்கடுத்து துலா லக்கணம். துலா லக்கணத்திற்கு ஆறாம் இடத்துல போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து சுக்கிரன் உச்சமாகிறார். ஆறாம் இடம் என்பது காலபுருஷனுடைய பனிரெண்டாம் இடமும் அது அதுதான். அப்ப ஆறாம் இடம் என்பது வேலைக்கு தயாராகு. டெய்லி வந்து சோம்பேறித்தனமா இருக்காது. எந்திரிச்சு காலையில எழுந்துச்சு குளிச்சு முடி நீட் பண்ணி சாமியை கும்பிட்டுட்டு என்ன சொன்னான்னு வேலைக்கு வேலைக்கு போயிட்டே இருக்கும். பன்னெண்டாம் பாவம் சரியா போயிடும். ஏன்னா ஆறாம் இடம் என்பது வேலை. நீ வீட்டுல உட்கார்ந்து ஜெயிக்கணும்னு நினைக்காத, போயிட்டே இரு. பன்னெண்டாம் பாவத்தில் சுக்கிரன் நீசமாகின்ற தோஷம் அடிபட்டு போயிடும். நீ என்ன செஞ்சுட்டு போய் வீட்டுல உட்காந்துட்டு நீங்க எவனாச்சும் கூப்பிடுவானா கூப்பிடுவானா கூப்பிடுவானான்னு கிட்ட இருக்கக்கூடாது. அவன் கூப்பிடுதான், கூப்பிடாம போறான். உனக்கு காலையில எந்திரிச்சு கெட்டிச்சவத்தை கெட்டிக்கிட்டு ஆபீஸ் போயாகணும். நீ அதை பத்தி கவலைப்பட. ஏன்னா நீ அங்க ஆறாம் இடம் என்பது தொழில் ஸ்தானத்தில் தான், தொழில் சார்ந்த விஷயத்தில் தான் நீ வந்து உச்சமானவன். இப்ப நான் ஒரு வேலையை சொல்லியிருக்கேன், நேற்று ஒரு வேலையை சொன்னேன், இந்த வேலையை செஞ்சு முடிச்சிருங்க, நான் சாயந்தரம் வந்து பேமெண்ட் பண்ணிடுறேங்க. அப்ப அந்த ஆறாம் இடத்தில் உச்சமாக இருக்கிறவங்க என்ன செய்யுதுன்னா சக்கு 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 சக்குன்னு வேலையை கூப்பிட்டா முடிச்சேன், முடிச்சாச்சுங்கய்யா, ரைட்டு. இன்னைக்கு கொஞ்சம் மிச்சம் கிடந்தது, குறை கிடந்தது, எப்பா காலையில பாக்குறான், எப்பா அதை போய் அதை முடிச்சிருங்கப்பா, சாயந்தரம் வந்து நான் பேமெண்ட் பண்ணிடுறேன். சரிங்க ஐயா நான் முடிச்சிடுறேன். ஆறாம் இடத்தை தூண்டி விட்டுட்டே இரு, ஆறாம் இடத்தை தூண்டி விட்டுட்டே இரு. பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த அயன சோயன போகஸ்தானம் ஆட்டோமேட்டிக்கா கிடைச்சிடும். அது செய்யாம வந்து என்ன சொன்னான்னா, அதாவது வீழ்ச்சியை பத்தி சிந்திக்காது, உச்சமானதுல இருந்து வீழ்ச்சியை சரி பண்ணிடலாம். விருச்சிக லக்கணம்.
விருச்சிக லக்கணத்துக்கு செவ்வாய் எங்க போய் வந்து என்ன சொல்றாரு? நீசமாகிறாரு. லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல போய் நீச நீசமாகிறாரு. அதை பத்தி சிந்தனை பண்ணக்கூடாது. அப்ப லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் நீசமாகின்றவர் உச்சமாகிறது எங்க உச்சமாகிறார்? லக்கணத்துக்கு மூணாம் இடத்துல போய் உச்சமாகிறார். அப்ப இளைய சகோதர ஸ்தானத்தை நேசி, காலபுருஷனுடைய அது பத்தாம் இடம், உன்னுடைய தொழிலை நேசி, இளைய சகோதர ஸ்தானனை ஒருத்தனை உருவாக்கு உருவாக்கு. இந்த உலகத்தில் வந்து எத்தனையோ அனாதைகள் கணக்கா இருக்கிறான். தம்பி வாடா சாப்பிடு, என்ன வேணும் உனக்கு, நல்லா இருக்கணும் ஐயா அப்படின்னு சொல்லி நீ என்னைக்கு அந்த பசப்பு வார்த்தைகளை உன்னுடைய உச்சமான இடத்தை வந்து நீ தட்டி எழுப்புகிறாயோ, உச்சமான இடத்தை நீ தட்டி எழுப்பணும். உச்சமான இடத்தை நீ தட்டி எழுப்பும் போது நீ எங்க போய் நீசமாகிறாயோ அது சமன் செய்யப்படும். ஏன்னா அதுக்கு ஏறல அங்கிருந்து ஒரு கதிர்வீச்சு தானே போகும், போனா போதும் இல்லையா, சக்குன்னு வேலை செஞ்சிடும். அதுக்கடுத்து தனுசு லக்கணம். தனுசு லக்கணம் வந்து குரு ரெண்டாம் இடத்திலே போய் நீசமாயிடுவார், எட்டாம் இடத்துல போய் உச்சமாவார். அப்ப நீ என்ன செய்யணும்? எட்டாம் இடம் என்பது என்ன? நோயாளிகளுக்கு நீ என்னைக்கு உதவி செய்ய ஆரம்பிக்கிறியோ உன்னுடைய லக்னாதிபதி வலிமையாயிருவார். நோயாளிகளுக்கு நீ உதவி செய்ய செய்ய, மருந்து மாத்திரை இல்லாதவனுக்கு இந்தாப்பா வச்சுக்க போ நீட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு, எட்டாம் இடம் என்பது தீராத நோய், சுகர் இருக்கிறவன் பிரஷர் இருக்கிறவனுக்கு என்னத்தையாச்சும் உதவி பண்ணு, அவனுக்கு பண்ணுன்னு என்ன நல்லா இருக்கும். அது காலபுருஷனுடைய நாலாம் இடம். அப்ப சுகமாயிருமா, உனக்கு ரெண்டாம் இடம் சரியாயிரும். என்னைக்கு தனுசு லக்கணத்துல போய் பிறந்தாலும் தன குடும்ப ஸ்தானத்தில் தன்னுடைய லக்கணாதிபதி நீசமாகிறதுனால என்ன நடக்கும்? பைத்தியம் பிடிச்சவன் கணக்கா இருப்பான், துட்டு வராது. அப்ப எங்க போகணும்? கரெக்டா வந்து நோய நோய் நோயாளிகள் அதிகமாக இருக்கிற இடத்துக்கு போய் அவனுக்கு சித்தனிக்கான வந்து உனக்கு என்ன வேணும்? ஆஸ்பத்திரி வாசல் எத்தனை பேர் உட்காந்துருக்கான், எத்தனை பேர் உட்காந்துருக்கான், அவன் நோயாளி தானே, ஐயா வாங்க இந்த ஒரு ரெண்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்தேன் சாப்பிடுங்கய்யா, பேசாம இருங்க, எல்லாம் நோயெல்லாம் சரியா போயிடும், கவலை எல்லாம் படாதீங்க அப்படின்னு நீ உச்சமாகிற இடத்துல வந்து போய் தட்டி கொடுக்கணும். நீ நீச்சமாகிற இடத்துல என் குடும்பம் சரியில்லையே, என் குடும்பம் சரியில்லை வாயால சொல்லி சொல்லி குடும்பம் சரியில்லையே குடும்பம் சரியில்லையே எனக்கு நல்லா இல்லையே துட்டு இல்லையேன்னு சொல்லவே கூடாது. அதற்கு ஏழாம் இடத்துல போய் வந்து என்ன சொன்ன, உச்சமாகிற இடத்துல போய் கரெக்டா வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய லக்கணத்துக்கு அட்டமாதிபதி, அட்டமாதிபதி என்று சொன்னால் நோயாளிகள் இருக்கின்ற இடம். ஆஸ்பத்திரிக்கு போய் அங்கே எவனாச்சும் ஒருத்தர் இருப்பான், ஆஸ்பத்திரிக்கு போய் அங்கே இருப்பேன், ரெண்டு பேரும் இருந்துச்சு என்னப்பா டீ குடிக்க அந்த அப்படி அப்படின்னா முடிஞ்சு வச்சு. அதுக்கடுத்து மகர லக்கணம். மகர லக்கணத்திற்கு சனி நீசமாகிற இடம் எங்குது? நாலாம் இடத்துல போய் நீசமாயிரு. உச்சமாகிற இடம் லக்கணத்திற்கு ஒன்பது ஒன்பது ஒன்பதாம் இடம், உங்க லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல போய் உச்சம். அப்ப பத்தாம் இடத்தில் வேலை பார்க்கின்ற தொழிலாளர்களுக்கு ஒரு நேர சோத்த போடியா முடிஞ்சு வச்சு. பத்தாம் இடத்தில் உன்னுடைய கூட வேலை பார்க்கிறவனுக்கு, ஏய் நாளைக்கு நீ சோறு கொண்டு வராத, எங்க வீட்டுல வந்து டிஃபன் கட்டி தருவாங்க, உனக்கு ஒரு பாக்ஸ் கொண்டு வரேன் சாப்பிடு, நாளைக்கு மத்தியானம் நான் கடையில சாப்பிட போறேன், எனக்கு கம்பெனி கொடுக்கணும் நீ அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய வேலைக்காரனை வந்து என்ன சொல்றான்னா சரிநிகராக வைத்து சாப்பிடவை, உன்னுடைய நாலாம் பாவத்தில் நீசமாகின்ற சந்திரன் வெற்றி பெற்று விடுவான்.
அதுக்கடுத்து கும்பலக்கணம். கும்பலக்கணத்துக்கு இதே சனி தான். கும்பலக்கணத்துக்கு உண்டான சனி வந்து ஒன்பதாம் பாவத்தில் போய் உச்சமாவாரு. ஓ உனக்கு மூணாம் இடத்துல தைரிய வீரிய போகஸ்தானத்தில் போய் நீசமாயிரு. காலையில எந்திரிச்சவன் என்ன சொல்றான்னா வந்து கோயிலுக்கு காலையில எந்திரிச்சவன தகப்பனாருடைய படத்தை பார். தகப்பனார் இருந்தாருன்னா தகப்பனார் இருக்காப்பா வாங்க டீ குடிங்க, நீங்க ரெண்டு பேரும் நான் நீ உட்காந்து ஒரு அப்பா எங்கன உட்கார வச்சு நம்ம இது இங்க பக்கத்துல போய் டீ குடிக்கணும், டீ கொண்டாந்து கொடு. அவர் என்ன செய்வார்? என்னடா ஒண்ணும் இல்லப்பா, உங்க கூட டீ குடிக்கணும், அவ்வளவுதான் முடிஞ்சு வச்சு. ஒன்பதாம் இடம் என்ன செய்ய அப்ப பிரைட்னஸ் தான். தன்னுடைய பையன் தனக்கு டீ கொடுத்து நீங்க குடிச்சீங்களான்னு கேட்டு அப்பாவுக்கு கொடுக்கா அப்படிங்கும்போது தகப்பன் ஒரு பூலாங்கிதம் அடைவான். இந்த பூலாங்கிதம் அடைகின்ற அந்த சந்தோஷம், அந்த கிரகம் எந்த இடத்துல நீசமாய் இருக்கிறதோ அந்த இடத்தை சமன்படுத்தி விடும். இவ்வளவுதான். அதுக்கடுத்து கோயிலுக்கு போகணும். தகப்பனுக்கு அடுத்து தெய்வம். ஒன்பதாம் இடம் என்பது தெய்வம். போய் வந்து என்ன சொன்னா ஒரு பிள்ளையார் கிள்ளையார் பிள்ளையார்ல கோயிலில் போய் ஒரு சூரத்தை பத்திட்டு போனீங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும். அதற்கடுத்து என்ன சொன்னா மீனம். மீன லக்கணத்துக்கு உண்டான குரு பத்தாம் இடத்துல போய் நீசமாயிருவார். அப்ப பத்தாம் இடத்துல போய் நீசமாகிறவர் எங்க போய் வந்து என்ன சொன்ன உச்சமாகிறாரு? லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல உச்சம். உன்னுடைய குழந்தையை தூக்கி கொஞ்சியா, உன்னுடைய குழந்தையை தூக்கி கொஞ்சி, உன்னுடைய குழந்தையை வந்து என்ன சொல்ல தோல்ல தூக்கி செம செமக்கும் போது என்ன சொன்னானா அஞ்சாம் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உச்சமாகின்ற குரு குழந்தையை தூக்கி செ- உலகத்திலே தகப்பன் வந்து தகப்பனோ தாயோ மீனலக்கணத்தில் போய் பிறந்த தன்னுடைய குழந்தையை வந்து என்ன சொன்னானா தோல்ல இருந்து இறக்க விடாம கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் அந்த வேலையை பார்த்துருங்க. உங்களுடைய பத்தாம் பாவம் உங்களுடைய சாரி உங்களுடைய மீன லக்கணத்திற்கு பதினோராம் இடம், பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மகரத்தில் வந்து நீசமாகின்ற அந்த குரு என்ன செய்வார்னா படிப்படியாக ஒரு சேமிப்பை கொடுப்பார். படிப்படியாக ஒரு சேமிப்பை கொடுப்பார். குழந்தையை தூக்க தூக்க ஒரு யோகத்தை கொடுப்பார். குழந்தையை தூக்க தூக்க யோகத்தை கொடுப்பார். நாம் எப்பயுமே வந்து என்ன சொன்னான், வீழ்ச்சி பெற்ற பாவத்தை உச்ச பாவத்தால் தான் சரி பண்ண முடியும். இதான சாஸ்திர விதி. என்கிட்ட நூறு ரூபா இருக்கு, ஒருத்தட்ட ஐம்பது ரூபா கூட இல்லை, வா தம்பி டீ குடிக்க போவோம் அப்படின்னு சொன்னோம்னா அவன் கவலைப்படாமல் வருவான். அவன்கிட்ட போய் ஏய் இங்க வா, எனக்கு ஒரு டீ வாங்கி கொடு சார். இல்ல சார். இல்ல பொய் சொல்றடா, இப்படித்தான் நம்ம கேட்க தோணும். பொய் சொல்றடா, நான் வேணும்னே வந்து நீ சொல்றடா. உன்னிடம் எது இருக்கிறதோ அதை நீ வந்து என்ன பயன்படுத்து. பயன்படுத்தும் போது அதனுடைய எதிர்பாவத்தோடைய மைனஸ் சரியாகும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. வேணா என்னுடைய லக்கணத்தை சொல்லு, துலா லக்கணம்.
எப்பயுமே காலையில வந்து என்ன சொல்றான்னா ஆறாம் பாவம் என்று சொல்லக்கூடிய எங்க வீட்டுல வந்து காலையில ரெண்டு பேர் வருவாங்க. வீட்டு வேலைக்காரமா வரும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து வேலைக்காரர் வருவார். நான் வாக்கிங் போறதுக்குள்ள ரெண்டு பேருமே வந்துருவாங்க. வந்த உடனே அந்த வேலைக்காரம்மாவுக்கு முதல்ல இருபது ரூபா கையில கொடுப்பேன், டீ குடிச்சுக்கிடுங்க அப்படின்னு. வேலைக்காரர் வந்து வந்துருவாரு. நான் வாக்கிங் போயிட்டு எட்டரை மணிக்கு வரும்போது நிற்பார். என்ன காலுக்கு என்ன போடணும்ல, சரி போட்டுருவோம் உட்காரு. காலை நல்லா நீவி விடுவார். அது அது அப்படியே பழகிருச்சு. அந்த கொரோனா காலத்துல இருந்து கொஞ்சம் வந்து காலில் வந்து அடிபட்டதுனால அப்படியே பழகிருச்சு. அவர் என்ன சொன்னார், காலை பிடிக்காம அவர் போக மாட்டாரு, காலை கொடுக்காம நான் வர மாட்டேன். அப்ப ஆறாம் பாவம், ஆறாம் பாவம் என்பது என்னது? வேலைக்காரர்கள். அப்ப அவர் போட்டு முடிச்ச உடனே அவருக்கு டீ குடிக்க இருபது ரூபாய். இதனால என்ன ஆகும்னா நம்மளுடைய லக்னாதிபதி நேசமாகின்ற பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயம், அயன சயனம் போகஸ்தானம், இல்லற இன்பம் என்று வரை இப்ப வரை கெட்டு போகவே இல்லை. ஏன்னா ஆறாம் பாவத்திற்கு நாம் திரும்ப திரும்ப இறைத்து கொண்டே இருக்கிறோம். நம்மளுடைய லக்னாதிபதி எங்க உச்சமாகிறாரோ அது காலபுருஷனுடைய பன்னிரெண்டாம் இடம், நமக்கு அது ஆறாம் இடம். அதை நீங்கள் வந்து என்ன சொன்னா சேவை செய்து அந்த அந்த லக்கணத்தை வந்து அந்த அந்த அமைப்பை வந்து நீங்கள் வந்து சரி செய்து கொண்டே இருங்கள். நீங்கள் விநேசமாகிறது என்ன செய்ய சமன் செய்யப்படும். அதனால உங்கள் லக்கணாதிபதி நீசமாகின்ற உறவை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உச்சமாகின்ற இடத்தை வந்து என்ன சொன்னா கனம் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜெயித்து விடுவீர்கள். இதுதான் சாஸ்திரத்தில் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள அருமையான விதிமுறைகள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பி பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.